கொல்லங்கோடு அருகே ஊரம்பில் வீடு வாடகைக்கு எடுத்து போலி பதநீர் தயாரித்து விற்பனை செய்த கும்பல். குமரி மாவட்டம் மற்றும் அண்டை மாவட்டமான திருவனந்தபுரம் பகுதிகளில் தேசிய நெடுஞ்சாலை, மாநில நெடுஞ்சாலை, கிராமப்புற சாலை ஓரங்களில் வாகன ஓட்டிகளை குறிவைத்து இருசக்கர வாகனங்களில் வந்து விற்பனை செய்யும் பதநீர் வியாபாரம் படுஜோராக நடந்து வருகிறது. இந்த பதநீர் போலி பதநீர் என தெரியவரவே கேரள உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிகள் ரகசியமாக மாதிரிகளை எடுத்து சோதனை செய்தபோது அது போலி பதநீர் என கண்டுபிடிக்கப்பட்டது. இதையடுத்து மதுவிலக்கு போலீசார் உதவியுடன் பதநீர் வியாபாரிகளின் செயல்பாடுகளை கண்காணித்து வந்தனர். இந்த நிலையில் நேற்று முன் தினம் தமிழக கேரள எல்லைப்பகுதியான ஊரம்பு பகுதியில் வாடகைக்கு வீடு எடுத்து அங்கு போலி பதநீர் தயாரித்து இரண்டு மாவட்டங்கள் முழுக்க விற்பனை செய்து வந்ததை போலீசார் கண்டுபிடித்தனர். அங்கு தங்கியிருந்து சாக்ரீன் கலர் பொடிகள் கலந்து பதநீர் தயாரித்த நெல்லை மாவட்டத்தைச் சேர்ந்த ராமர் என்பவரை போலீசார் கைது செய்தனர். மேலும் அறுபது லிட்டர் போலி கள் மற்றும் நாற்பத்து ஐந்து லிட்டர் போலி பதநீர் ஆகியவை பறிமுதல் செய்யப்பட்டன. இந்த வீட்டில் தங்கியிருந்த இருபத்து ஐந்துக்கும் மேற்பட்ட போலி பதநீர் வியாபாரிகள் தலைமறைவாகியுள்ளனர்.